சிக்கிமில் கடும் பனிப்பொழிவு மற்றும் மோசமான வானிலை காரணமாக சிக்கி தவித்த எட்நூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகளை ராணுவம் மீட்டுள்ளது. கிழக்கு சிக்கிமின் உயரமான பகுதிகளில் நேற்று முதியவர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உள்ளிட்ட சுற்றுலா பயணிகள் சிக்கி தவித்ததை தொடர்ந்து திரிசக்தி கார்ப் படையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து அவர்களை மீட்டனர். பனிப்பொழிவு மற்றும் மோசமான வானிலை காரணமாக கிழக்கு சிக்கிமின் உயரமான பகுதிகளில் முதியவர்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகள் உட்பட எட்நூறுக்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் சிக்கி தவித்தனர். திரிசக்தி கார்ப்ஸ் படையினர் உடனடியாக நடவடிக்கை எடுத்து சிக்கி தவித்த சுற்றுலா பயணிகளை மீட்டனர். மீட்பு பணிகள் இன்னும் தொடர்கின்றன. மேலும் சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பான பகுதிகளுக்கு மாற்றப்பட்டு தங்குமிடம், ஆடைகள், மருத்துவ உதவி மற்றும் சூடான உணவுகள் வழங்கப்பட்டன. சிக்கி தவிக்கும் சுற்றுலா பயணிகள் தங்குவதற்கு வசதியாக ராணுவ வீரர்கள் தங்களது முகாம்களை காலி செய்தனர். சீரற்ற காலநிலையில் சிக்கி தவிக்கும் சுற்றுலா பயணிகளுக்கு விரைவான நடவடிக்கை, நிவாரணத்தையும் ஆறுதலையும் ராணுவ வீரர்கள் அளித்தனர். இதற்கு ராணுவ வீரர்களுக்கு சுற்றுலா பயணிகள் தங்கள் நன்றியை தெரிவித்தனர்.